பள்ளத்தூர் வீதிங்க அது. ஃபுல்லாக மண்ணை கொட்டியிருக்காங்க. ஸோ பள்ளத்தூர் வீதி பற்றி இங்கே போட்டிருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ லைட்டாக மேடாக இருக்கும் இந்த மந்தை. ஸோ போன வருஷம் பார்த்திங்கன்னா மேல்பட்டி குரு தான் வந்து ஃபஸ்ட்டு அடிச்சிச்சின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீதி தான் இது. ஃபுல்லாக மண் கொட்டி ஏற்றிருக்காங்க செம்மையாக. ஹைட்டு நல்லா ஒரு அடி கிட்ட மண் கொட்டியிருக்காங்க. வீதி பார்த்திங்கன்னா மேடு தான், ஃபுல்லாக மேடு. விழா எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு தெரியலிங்க. 4 மணிக்கெல்லாம் வந்துட்டோம், மாட்டுக்கூடயே வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்தாச்சு. அப்படியே ஒரு மேடு ஏறி அப்படியே ஒரு கொஞ்சம் சமமான பகுதியில் வந்து மாடு ஓடணும். ஸோ தடியெல்லாம் நல்லா கட்டியிருக்காங்க. வேலூர் மாவட்டம் பள்ளத்தூர் ஸ்ட்ரீட்டு தாங்க. இன்றைக்கி 01.02.2024 நடக்கக்கூடிய ஸ்ட்ரீட்டு தான். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக மேடுங்க ஃபுல்லாக. ஸோ குணமந்தா இந்த பக்கம். ஸோ குணமந்த கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு சமமாக இருக்கும்.